வணக்கம். B M media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பி எம் மீடியாவிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. துயர்கண்டு துவண்டு விடாதீர்கள். வாழ்க்கை எதிர்மறைகளைக் கொண்டது. பிச்சைக்காரன் அமைதியுடன் பாதுகாப்பற்று உறங்குவான். பேரரசன் பாதுகாப்புடன் இருப்பான், ஆனால் அமைதியாக உறங்க மாட்டான். உனது வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமான, அமைதியானதாக, மௌனமானதாக, சந்தோஷமானதாக எது ஆக்குகிறது என்று மட்டும் கண்டுபிடித்துக்கொள். சாதாரண கணக்குதான் உனது வாழ்க்கை ஒரு புனிதமான வாழ்க்கையாக ஆக்கும். என்னை பொறுத்த வரையில் நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் நீ ஒரு புனிதமான மனிதன். எவரையும் எக்கணமும் எதற்காகவும் சார்ந்திருக்காதே. வெளிச்சம் இல்லையேல் நிழல் கூட துணைக்கு வராது. பயிற்சி இல்லாத அறிவு பயனற்றது. அறிவு இல்லாத பயிற்சி ஆபத்தானது. கஷ்டங்கள் கதவை தட்டத்தான் செய்யும். அவற்றை திருப்பி அனுப்புவதும் அல்லது அழைத்து உள்ளே அமர வைத்து அழகு பார்ப்பதும் உங்களிடம்தான் உள்ளது. சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கவலையை விட்டொழியுங்கள். புயலால் புல்லை வளைக்கத்தான் முடியும், ஒடிக்க முடியாது. துயர்கண்டு துவண்டு விடாதீர்கள். விழிப்பதற்கே வாழ்க்கை, வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே இருங்கள். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். தேவைகள், எதிர்பார்ப்புகள் இவைகளை குறைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் மன அமைதியும் நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும். பிறர்க்கு நலம் கொடுத்து அதனால் அவர்களின் மகிழ்ச்சிக்கு காரணம் நீ என்றால் நீ கடவுள், கொடுப்பவர் இறைவன் என்பதை உணர்ந்தாலே கிடைப்பது அனைத்தும் உயர்வாகத் தெரியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.